வணக்கம் மக்களே, சிஎஸ்கே வீரரை தட்டி தூக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணி, யார் அந்த வீரர் அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இந்திய அணியுடைய நட்சத்திர இடதுகை வேகபந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய அணிக்காக சர்வதேச டி டுவெண்டி cricket போட்டியில அறிமுகமாகி இதுவரைக்கும் அறுபத்தி மூணு போட்டியில விளையாடி தொண்ணூத்தி ஒன்பது விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு. அதோட அவர் ஒரு விக்கெட்டை கைப்பற்றுற பட்சத்துல சர்வதேச டி டுவெண்டி போட்டியில நூறு விக்கெட்ஸ் கைப்பற்றிய முதல் இந்திய பவுலரா சாதனை நிகழ்த்துவார்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய அணியுடைய நட்சத்திர வேகபந்து வீச்சாளராக இருந்து வரக்கூடிய அர்ஷ்தீப் சிங் டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் பவுலரா இருந்துட்டு வராரு. கடந்த ஆண்டு நடைபெற்று முடிஞ்ச டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் போது இந்திய அணியின் சார்பா அதிக விக்கெட்ஸ் வீழ்த்திய வீரரா பதினேழு விக்கெட்ஸ்களுடன் முதலிடத்துல அவர் பகிர்ந்திருந்தாரு. இப்படி மிக சிறப்பா செயல்பட்டு வரக்கூடிய அர்ஷ்தீப் சிங்க்கு பல பேர் மத்தியிலையும் பாராட்டு குவிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. என்னடா திடீர்னு அர்ஷ்தீப் சிங் பத்தி பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஷ்தீப் சிங்க்கு அடுத்து சிறந்த இடதுகை வேகபந்து வீச்சாளர் அப்படின்னா அது கலீல் அகமது தான் அப்படின்னு அவரால மிக சிறப்பா செயல்பட முடியும் அப்படின்னு முன்னாள் இந்திய வீரரான இர்ஃபான் பதான் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலீல் அகமது நூத்தி முப்பத்தஞ்சு முதல் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் வேகத்துல பந்து வீசுறாரு. அதோட பந்த அவரால ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாம bouncer ball, yorker ball, slower ball இப்படின்னு எல்லா வகையான பந்துகளையும் அவரால் வீச முடியுது. இப்படி அனைத்து விதமான திறமையும் கொண்ட அவரே அர்ஷ்தீப் சிங்க்கு அடுத்து சிறந்த இடதுகை பந்து வீச்சாளர் அப்படின்னு தான் கருதுவதா இர்ஃபான் பதான் கூறியிருக்காரு. இந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கே அணிக்காக பந்து வீசி திரும்பவும் அனைவரது பார்வையும் கலீல் அகமது தன் பக்கம் திருப்பியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்திய அணிக்காக அறிமுகமான கலீல் அகமது இதுவரைக்கும் பதினோரு ஒருநாள் போட்டிகள் மற்றும் பதினெட்டு டி டுவெண்டி போட்டிகள்ல விளையாடி இருக்காரு. அது தவிர்த்து எழுபத்தி ஒரு ஐபிஎல் போட்டிகள்ல விளையாடி இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் மும்பை அணி சிஎஸ்கே அணி கிட்ட கலீல் அகமதை கேட்டதாகவும் அதுக்கு பதிலா தீபக் சஹாரா தரோம் அப்படின்னு சொன்னதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. கலீல் அகமது கடந்த ஐபிஎல் சீசன்ல ரொம்பவே சிறப்பா செயல்பட்டாரு. குறிப்பா பவர் பிளேல அசத்தலா பந்து வீசியிருந்தாரு. இதனாலதான் மும்பை அணி அவரை எப்படியாவது அணிக்குள்ள கொண்டு வர ஆர்வம் காட்டி வராங்க. அதுக்கு பதிலா மும்பை அணி தீபக் சஹார சிஎஸ்கே அணிக்கு அனுப்ப இருக்கிறதா கூறப்படுது. தீபக் சஹார் பெரும்பாலான போட்டி சிஎஸ்கே அணிக்காக தான் விளையாடி இருக்காரு. இருந்தாலும் நடந்து முடிஞ்ச சீசன்ல தீபக் சஹார் பதினாலு போட்டியில பதினோரு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஆனா அவருடைய வயது முப்பத்தி மூணு. அதே நேரத்துல கலீல் அகமதுக்கு இருபத்தி ஏழு மட்டும்தான். இதன் காரணமா மும்பை இந்தியன்ஸ் அணி கலீல் அகமதை வாங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த சூழல்ல சிஎஸ்கே அணி மும்பை இந்தியன்ஸ் அணியின் இந்த கோரிக்கையை ஏற்பாங்களா, அப்படி இல்ல அப்படின்னா என்ன செய்ய போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பை வலுத்திருக்கு. ஏற்கனவே சிஎஸ்கே அணியில விளையாடிய தீபக் சஹார் எடுக்க விரும்புவாங்களா, இல்ல இளம் வீரர் கலீல் அகமதை வச்சு அடுத்த சீசனை தொடரலாம் அப்படின்ற ஆலோசனையில சென்னை அணி இப்போ இருக்காங்க. தீபக் சஹார் சிஎஸ்கே அணியில முக்கிய வீரரா இருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகளா அவர் பல போட்டியில காயம் காரணமா விளையாடல. இதனாலேயே மெகா ஏலத்துல தீபக் சஹாரை சென்னை அணி விடுவிச்சாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கலீல் அகமது சிறப்பா கடந்த சீசன்ல விளையாடிய நிலையில அவரை வச்சு அடுத்த சீசனை தொடர வேண்டும், அதுவே புத்திசாலித்தனமா இருக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய கருத்தா இருக்கு. நன்றி, வணக்கம்.